இந்த தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் என்றால், குறிப்பாக நம்முடைய தோழர்களும் அங்கே இருக்கின்ற அனைவரும் பிள்ளைகள் படிப்பையாவது கருத்தில் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமின்றி இங்கே வாழ்கின்ற இந்த மக்கள் எஸ்டி, எஸ்டி, எஸ்சி, எஸ்டிஏ மற்றும் பிசி, எம்பிசி அனைத்து தரப்பும் வாழக்கூடிய ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் வாழ்கின்ற இவர்கள் எங்கே செல்வார்கள்? யாருக்கும் பூர்வீக குடியுரிமை இல்லை. பட்டா வந்து எல்லாரும் பட்டா இல்லாமல் இந்த இடத்துல இருக்காங்க. தமிழக அரசு எது எதுக்கோ பணத்தை செலவு செய்கிறேன்னு சொல்லுது இந்த தமிழக அரசு. நேற்றை கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்களுக்கு நாங்கள் பட்டா வழங்கப் போகிறோம் பூர்வீகமாக குடியிருப்பவர்கள் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் தமிழக அரசு மக்களுக்கு உதவி செய்கின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த அரசு, அரசு கீழ் இயங்குகின்ற இந்த வருவாய்த்துறை இந்த இடத்தில் மட்டும் மிகப்பெரிய ஒரு தவறை செய்கிறார்கள். அவர்கள் வனத்துறை ஃபாரஸ்ட் இலாக்காவோடு இணைந்து கொண்டு இன்றைக்கே இந்த இடத்தை அகற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுவது என்பது மிக மிக வருந்தக்கூடிய செயல். இதை இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்காணிக்க வேண்டும். இங்கே வந்திருந்த தாசில்தாரும் சரி, ஆர்டிஓவும் சரி, ஒரு முறையான பதில்களை மக்களிடத்தில் எடுத்து கூறவில்லை. அவர்கள் இடத்தை காலி செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆணவத்தோடு தான் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் தவிர யாரும் பணிவாக இந்த மக்களுக்காக இந்த வருவாய்த்துறை செயல்படவில்லை என்பதை இங்கே நாங்கள் பதிய வைக்கின்றோம். மக்கள் என்பது யார்? இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தது மக்கள்தான். அந்த மக்களின் அடிப்படை உரிமைகளை செய்து கொடுக்க வேண்டிய கடமை இந்த தமிழக அரசுக்கு உண்டு. அதனால் உடனடியாக மாவட்ட ஆட்சியரும் மற்றும் இந்த சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையினரும் இந்த மக்களோடு கலந்து ஆலோ ஆலோசித்து மாற்று இடத்திற்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும். அதோடு கால வரையம், அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு கால நிர்ணயம், குறைந்தபட்ச கால நிர்ணயத்தை பெற்றுத்தர வேண்டும் வனத்துறையினரிடமிருந்து கேட்டுக்கொள்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் பிரகாஷ்.